வணக்கம், நான் உங்கள் இளையராஜா, கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர் பேசுகிறேன். ஓகே, நம்ம ப்ரீவியஸ் நம்மளுடைய வீடியோவில் பார்த்துருந்தீங்க, இந்த நீட்டை பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா? நீட்டில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது, அப்புறம் அதுக்கு யார் எலிஜிபிள், எக்ஸாம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் அந்த எக்ஸாமில் வந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். ஓகே, இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், நிறைய பேர் வந்து எஸ்பெஷலி பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கணும். என்ன மாதிரி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தங்கள் குழந்தைக்கு வந்து என்ன வருது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள், ஏன்னா நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான மாவட்டம் அந்த பள்ளி மாணவர்களோட பேசுகிறதுக்கு வாய்ப்பு, இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் லைக் அதே மாதிரி சிஜி ப்ரோக்ராம், கரியர் கைடன்ஸ், இந்த மாதிரிலாம் போகிறப்போ ஒரு மாவட்டத்தில் நடந்த அதே ஒரு சம்பவம், அந்த வீட்டில் வந்து நாலு பொண்ணுங்க. ஆனால் அந்த பொண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பொண்ணுங்களும் டாக்டரு, அவங்க பேரண்ட்டும் அதில் வந்திருந்தாங்க. நாலாவது பொண்ணு அங்கே வந்திருந்தாங்க. அந்த நாலாவது பொண்ணு வந்து இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வராங்க, என்னன்னு கேட்கலாம் இந்த மாதிரி சிஜி உயர்கல்வி வழிகாட்டு. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன மன உளைச்சலோட அந்த இன் ஃப்ரண்ட் ஆஃப், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காங்க, அவங்க முன்னாலேயும் ஒரு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. என்ன பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது அவங்க அப்பா அம்மாவோட ஆசை. எப்படி சார் அப்பா அம்மாவோட ஆசை? அதாவது என் பொண்ணு வந்து மற்ற மூணு பொண்ணுங்களும் டாக்டர் ஆகிட்டாங்க, எனக்கு நாலாவது பொண்ணு வந்து டாக்டர் ஆகணும் விருப்பம் இல்லை. அதனுடைய எய்மே வந்து she want to become a ஒரு ஐஏஎஸ், ஒரு கலெக்டர் ஆகணும், மாவட்டோட ஆட்சித்தலைவர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விருப்பம். ஆனால் அதை வந்து இந்த பேரண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த மூணு பேரும் டாக்டரு, இந்த நாலாவது பொண்ணும் டாக்டர் ஆகணும் ஒரே பியர் ப்ரெஷர். அதாவது இந்த மாதிரி என் பொண்ணு வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு. அதனால் அந்த பொண்ணு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் எங்கள் முன்னாலே சொன்னாங்க. அப்புறம் யாரும்மா ரொம்ப உங்களை வீட்டில் இது படி படின்னு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்பா இல்லை அம்மா தான். அப்பா வந்து அவர் இது கண்டுக்கிறதுல, அம்மா வந்து பெரிய அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு. அப்புறம் அவங்க அம்மாவும் அதுக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பேசி அந்த பொண்ணை மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இருந்தாங்க. அப்புறம் அந்த பொண்ணோட அம்மா ஒத்துக்கிட்டாங்க, சரிங்க சார், அந்த பொண்ணுக்கு என்ன விருப்பமோ படிக்கட்டும், நாங்கள் தொந்தரவு பண்ணலன்னு. அதனால் இது வந்து ஒரு எல்லா பெற்றோர்களும், ஏன்னா நம்ம போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் என்னென்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். ஒரு குழந்தை வந்து நல்லா டான்ஸ், நல்லா ட்ராயிங் பண்ணலாம், நல்லா கவிதை எழுதலாம், நல்லா வந்து அவர் வந்து மிமிக்ரி பண்ணலாம், இல்லை நல்லா ஆக்ட் பண்ணலாம், நல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருப்பாங்க. அதனால் உங்கள் குழந்தைகளுக்குள்ள திறமையை நீங்கள் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்கள். அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதனுடைய இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை தான் கொடுக்கணும். கண்ணா உன்னால் வர முடியும்பா, வர முடியும்பா அப்படின்னு. அதே மாதிரி எல்லா கோர்ஸுமே நல்ல கோர்ஸ். நிறைய பேர் நான் தெரிஞ்சிட்டாங்க, சார் நான் ஒரு பிஏ தமிழ் படித்தா மேலே வர முடியுமா அப்படிங்கிறது. அதெல்லாம் தப்பான இது. மேலே வர நிறைய பேர் பிஏ தமிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படின்னா இல்லை, எது படித்தாலும் நல்லா நல்லா படிக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்ம கல்லூரி தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீ என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது ஓகே. இப்போ வந்து அந்த என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது என்னென்னா ஒவ்வொரு மாணவருக்கும் இருக்கிற திறமை, மாணவரோ மாணவியரோ உங்களுக்கு இருக்கிற திறமை, இன்ட்ரெஸ்ட். இன்ட்ரெஸ்ட்டை விட இன்னொன்று என்ன சொல்லலாம்னா பேர் ஆர்வம். எதில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கோ அதில் நீங்கள் நல்லா படிக்கிறதுக்கு உங்களுடைய உத்வேகத்தை நீங்கள் அதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி பேரண்ட்ஸை உட்கார வச்சு, அப்பா அம்மா உட்கார வச்சு பேசுங்க. அம்மா எனக்கு இதுதான் வரும், என்ன இதிலே விடுங்க, நான் நல்லா சைன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் கோர்ஸை வந்து தேர்வு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறையா வர்றவங்க எல்லாமே இது படித்தா வேல்யூ, அது படித்தா வேல்யூ, இது படித்தா வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்குங்க, யாரையும் நம்ம சண்டை போட தேவையில்ல, எல்லாத்தையும் கேட்டுங்க. எஸ்பெஷலி பேரண்ட்ஸ் கேட்டுட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் பையன் குழந்தைங்களோட உட்காந்து பேசுங்க. ரைட், இது அப்பா எனக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் இல்லைப்பா நான் வந்து நான் பிஏ இங்கிலீஷ் நான் எடுத்து பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு இதாகிறேன், இல்லை நான் பிஏ தமிழ் பண்ணுறேன். தமிழ் பண்ணால் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஊடகத்தில் அதே மாதிரி ஒவ்வொரு கண்டென்ட் ரைட்டுன்னு சொல்லுவோம். திடீர்னு கூகுளில் நம்ம டைப் பண்ணுறோம் ஒரு விஷயத்த, பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பத்து லைன் இருபது லைன், இது யார் எழுதுறா? ஸோ அந்த ரைட்டர் தான். அதனால் அந்த மாதிரி நிறையா எல்லாத்துலேயும் நல்ல வாய்ப்பு இருக்குது. படிப்பு செலக்ட் பண்ணுறது ஓகே. அடுத்தது இன்னொன்று சொல்கிறோம், எந்த கல்லூரி அப்படிங்கிறது. ஏன்னா படிக்கிறத வந்து நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காலேஜ் செலக்ட் பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட் இங்கே போகிறாங்க அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். நாம் வந்து எதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல கல்லூரியை செலக்ட் பண்ணணும். அது எப்படி சார் நல்ல கல்லூரி செலக்ட் பண்ணால், ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நீங்கள் அரசு கல்லூரிக்கு முதலிடம் கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த நீட்டை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இப்போ அதோட கண்டினியூஷன் தான் நீட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கவர்மெண்ட் இதுதான். நீட்டு நீங்கள் முடிக்கிறீங்க, கவர்மெண்ட் சீட்டு தான், ரைட்? அந்த மாதிரி இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகிறப்ப கூட நல்ல கல்லூரி, எஸ்பெஷலி கவர்மெண்ட் அரசு கல்லூரியை செலக்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, எனக்கு பக்கத்தில் பிடிச்சிருக்கு, பக்கத்து காலேஜ் அப்படியெல்லாம் நீங்கள் அரசு கல்லூரியில் நீங்கள் ஒரு ஒரு டம்மியாக உங்களுக்கு சார் நீங்கள் கேட்கறது கிடைக்கல, வேறு எதுவும் கிடைச்சா கூட பரவாயில்ல, அதே விருப்பப்பட்டு படிங்க, நல்லாவே உங்களுக்கு அதில் நீங்கள் சைன் பண்ண முடியும். அதேமாதிரி பேர் ஆர்வம் இருக்கிற சப்ஜெக்டாக எடுத்து பண்ணணும். இப்போ வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சாதிக்க முடியும், ரைட்டுங்களா? எஸ்பெஷலி இதை பார்த்துட்டு இருக்கிற குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப உத்வேகத்தை கொடுங்க உங்கள் குழந்தைங்கள. அதே மாதிரி கம்பேரிசன் வச்சுக்காதீங்க. கம்பேரிசன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவன் இவ்வளோ மார்க்கு அவ்வளோ மார்க், அது தப்பு. அதே மாதிரி இப்போ NEET எக்ஸாமோட உங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது, அதுவும் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதோட இப்போது உங்களுக்கு அந்த இது கொடுத்துட்டாங்க, ஆன்சர் கீ இது இது வந்துருச்சு, பார்த்துருப்பீங்க. அப்போ அதை வச்சுட்டு நீங்கள் மனம் தளர வேண்டாம். இது ஒன்று தான் உங்களுடைய சாய்ஸா அப்படிங்கிறதெல்லாம் வச்சுட்டு இந்த ஒரு நீட்டு மார்க்கு தான் உங்களை எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது தப்பான ஒரு தகவல். இது ஓகே, இதா இது இல்லைன்னா இது இது இல்லாமல் நிறைய கோர்சஸ் இருக்குது. நீட்டுங்கிறது ஒன்லி ஃபார் இது மட்டும்தான். பேராமெடிக்கல் அப்படின்ல அதில் நிறைய கேட்டகரி இருக்குது. அது it's equal to டாக்டருக்கு. நீங்கள் டாக்டரோடய தான் இருப்பீங்க. இப்போ திடீர்னு வந்து ஒரு ஒரு குழந்தை வந்து எனக்கு சார் நான் வந்து அதாவது அந்த டாக்டரோட ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா டாக்டர் எல்லாமே பண்ண மாட்டாங்க. டாக் டாக்டரோட நீங்கள் இருக்கிற மாதிரி திடீர்னு ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுக்கணும், அனஸ்தீசியா அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் படிக்கணும். படித்தாவே நீங்கள் இந்த மாதிரி பேராமெடிக்கல் போயிடலாம். அதனால் நீட்டுங்கிற மார்க்கை வச்சுட்டு நீங்கள் ஒரு கம்பேரிசன் கொடுக்கக்கூடாது பேரண்ட்டு. அதே மாதிரி இது நீட்டு மார்க்கு கம்மியாயிடுச்சு அந்த மாதிரினா உங்கள் குழந்தைங்களை எதுவும் சொல்லாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த நீட்டுன்னு வச்சுட்டு நிறைய அகாடமிக்கில் அது வேறு மாதிரி போயிட்டுருக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் குழந்தைங்கள் பெற்றோர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் செலக்ட் பண்ணி எதுனாலும் தீர்மானிங்க. இப்போ நம்ம அதனுடைய கண்டினியூஷன் போயிடலாம். நம்ம இதுவரையிலும் சோஃபார் வந்து பார்த்துருக்கோம். நீட்டு வந்து நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா என்னென்ன இதுக்கு போகலான்னு பார்த்தோம். என்னென்ன நீட்டுங்கிறது வந்து என்டிஏ அவங்க தான் இது பண்ணுறாங்க. அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம். எம்பிபிஎஸ் போகலாம், பிஹெச்எம்எஸ் போகலாம், பிஏஎம்எஸ் போகலாம். அப்புறம் வந்து இதெல்லாம் சொல்லியிருந்தோம், ரைட்டுங்களா? அப்புறம் பிடிஎஸ், ரைட், இதுக்கெல்லாம் அப்புறம் பிவிஎஸ்சி. இதெல்லாம் பிவிஎஸ்சிங்கிறது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்னது பிவிஎஸ்சினா? பிவிஎஸ்சினா வெட்டினரி சயின்ஸ் இல்லையா, அது படிக்கிறதுக்கு மாட்டு டாக்டர் அப்படிம்போம், கால்நடை மருத்துவர் அப்படிங்கிறதுக்கு. ஓகே, சரி. இப்போ அது அப்படியே ஃபாலோப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அதே மாதிரி எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தோம், ரைட். அதனுடைய அதாவது டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து எதுலேருந்து எப்படி வருதுன்னு சொல்லியிருந்தோம், ரைட். இப்போ இன்றைக்கி இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆர்மடு ஃபோர்ஸஸ் மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிறது இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிறைய பேர் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை பற்றி ஒரு புரிதலே இல்லாமல் இருக்கீங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஆனால் இதில் வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம அது நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா என்ன மாதிரி இருக்கும், இதுக்கு வந்து என்ன மாதிரி அவங்க உங்கள்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். That is இது நீங்கள் நீட்டு மாதிரியே இது ஒரு எக்ஸாம் அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ரைட். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்ன சார் இருக்கும், இதுக்கு என்ன தேவை, என்ன முடித்தவங்க இதில் பண்ண முடியும்? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு திங், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே முதல் அவங்களுடைய அப்பியரன்ஸ் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணவங்களா இருக்கணும் ஒன்று. செகண்ட் திங் வந்து what they are expecting from your side, English, physics, chemistry and biology. பாருங்கள், இதில் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பர்டிகுலர் லாங்குவேஜ் ஒன்று சேர்த்துருக்காங்க. என்னதுங்க? இங்கிலீஷ் அப்படிங்கிறது. ஆனால் சோஃபார் வந்து நீட்டில் நம்ம பார்த்தது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இதில் மூணு சப்ஜெக்ட் பண்ணுறது. ஆனால் இதில் இங்கிலீஷும் கேட்டிருக்காங்க. மூணாவது maximum sixty marks, minimum fifty marks. So இதுதான் உங்களுடைய அகாடமிக்கில் வச்சுருக்கிற qualification. So these are the three things. First attempt. அப்புறம் வந்து இதில் என்னென்ன வருது? Physics, chemistry, biology and English. அப்புறம் மேக்ஸிமம் வந்து sixty percent marks, minimum fifty percent marks, right. இது வந்து அகாடமிக் குவாலிஃபிகேஷன், ரைட். இந்த இது பார்த்தாவே தெரியும், படத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பாருங்கள் எப்படி இருக்காங்க, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அந்த மிலிட்ரி, அந்த அதே யூனிஃபார்ம் தான். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு இது பெரிய வாய்ப்பு. இப்போ நார்மலாக நம்ம இங்கே இருக்கிற ஒரு பப்ளிக்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, மருத்துவ சேவை பார்க்குறதுக்கும் அங்கே போய் நம்ம இந்தியாவுக்காக இந்தியாவோட அவங்க இருக்கிற அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், which means நம்ம டிஃபென்ஸில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுறது ஒரு பெரிய பாக்கியம். அதனால் இதில் போய் நம்ம பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாலச்சிறந்தது, பார்த்துக்கங்க. ரைட். சரி சார், இதில் மொத்தம் எத்தனை சீட்டு சார் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மொத்தம் எத்தனை சீட்டு இருக்குது? மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி சீட் இருக்குது. ரைட்டு, அதாவது நூற்றம்பது இந்தியா ஃபுல்லாக, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக. ரைட். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நூற்றம்பது சீட்டில் நாம் வந்து நம்ம இந்தியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு சீட்டும், அதே பாருங்கள் government sponsored seats to foreign friendly nation. So வெளியிலேருந்து வராங்க இல்லையா, அயல் நாட்டவர், அவங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு இருக்குது. அப்போ டோட்டலாக எவ்வளோ இருக்குங்க? நம்ம இந்தியாஸ்க்கு எத்தனை சீட்டு இருக்குது? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இல்லையா? நூற்றம்பது சீட்டில் நூற்றி நாற்பத்தஞ்சு, அஞ்சு வந்து ஃபாரின் இது. ரைட்டுங்களா? நெக்ஸ்ட்டு சார், இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவே பாருங்கள், கெத்தாக இருக்குல்ல, அந்த மாதிரி. அதில் நம்ம நார்மலாக படிக்கிறதுக்கும் இதில் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு என்டையர்லி டிஃபராக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நம்ம எம்பிபிஎஸ் படிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சது நம்ம வித்தின் இந்த ஒரு சர்க்கிள்லே தான் இருப்போம், இந்த இதுக்குள்ளனா இவ்வளோ தான் அப்படிங்கிறது. ஆனால் இதே நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு இடத்துல படிக்கிறப்போ நம்மளுக்கே ஒரு பெரிய உத்வேகம் வரும். ஓ, இவ்வளோ தூரம் இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம இந்தியன் ஆர்மிஸ் இந்த டிஃபென்ஸ்லாம் இப்படி ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கே ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடெண்ட்டை கொடுக்கும். ஸோ அங்கே மாதிரி படிக்கிறதுல ரைட். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் நூற்றி நாற்பத்தஞ்சு சீட்டு. சரி சார், இதில் கோஎட்டா சார் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே. இதில் வந்து நம்ம கேர்ள்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது சீட்டு, பாய்ஸ்க்கு one one five seats, which means நூற்றி பதினஞ்சு சீட்டு வந்து பாய்ஸ்க்கும் முப்பது சீட்டு வந்து கேர்ள்ஸ்க்கும். ரைட். அப்போ டோட்டலாக எவ்வளோ வருதுங்க? நூற்றி நாற்பத்தஞ்சு சீட்டு. கரெக்டாக? ஓகே. இது வந்து இது ஜென்ரல் சீட்டு. அப்போ மீதி எத்தனை சீட்டு இருக்குது இன்னும்? ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அஞ்சு சீட்டு எங்கே போயிருக்கு? Foreign foreign students. Right. சரி, இதில் சார் கோட்டாலாம் இருக்கா? இந்த ரிசர்வேஷனில் வந்து அலாட்மெண்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்குது அலாட்மெண்ட். பாருங்கள், எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு பத்து சீட்டு வந்து அலாட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி அம் நூற்றி நாற்பத்தஞ்சு சீட்டில் இது ஒரு பத்து சீட்டு போயிடுச்சு. அப்போது மீதி நூற்றி முப்பத்தஞ்சு சீட்டு. கரெக்டுங்களா? அந்த நூற்றி முப்பத்தஞ்சு சீட்டு இதில் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் ஒரு பத்து போகுது. ரைட். சரி, இப்போ வந்து நான் ஒரு மாவட்டம் போயிருந்தப்போ ஒரு மாணவர் வந்து திடீர்னு வந்து இந்த விஷயத்தை தான் கேட்டார். சார், இதில் வந்து நாங்கள் அப்ளை பண்ணால் இப்போ மற்றதில் பண்ணுறதுக்கும் இதுக்கும் நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க சார், இந்த மாதிரி என்ன சொல்கிறது, பார்க்குறதுக்கு ஒரு ஒரு பூரிப்பாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு இதுன்னா, அப்போ நம்ம இங்கே ஒரு நீட்டு முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் பண்ணுறதுக்கும் அங்கே பண்ணுறதுக்கும் என்ன வேறு என்ன மாதிரி சார் பெனிஃபிட்ஸு நம்மளுக்கு எதிர்பார்க்கலாம், என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வச்சார். பெனிஃபிட்ஸ் இருக்குமா இருக்காதா உங்களுடைய பார்வையில்? யோசிங்க, இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எப்பவுமே டிஃபென்ஸ் அப்படின்றப்போ அதுக்கு வேறு மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இப்போது ஸ்க்ரீனிங் எந்த மாதிரி சார் வந்து அவங்க ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எழுநூறு கேண்டிடேட் டோட்டல் இதில். அது வந்து based on NEET, NEET base பண்ணி தான். இல்லை பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது பாய்ஸும் கேர்ள்ஸ் வந்து முந்நூற்றறுபது கேர்ள்ஸும். ஓகேங்களா? அப்போது ரிசல்ட் வந்து எப்படின்னா ஏஎஃப்எம்சி அந்த வெப்சைட்டில் போய் நம்ம பார்க்கலாம். அது என்ன சார் ஏஎஃப்எம்சி அப்படின்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மெடிக்கல் காலேஜ், அந்த வெப்சைட்டில் பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து பேஸ்ட் ஆன் நீட்டு, அதில் அந்த பாய்ஸ் இவ்வளோ பேர் எடுக்கிறாங்க, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது பேரும், அப்புறம் கேர்ள்ஸ் வந்து முந்நூற்றி அறுபது பேரும். இது எப்படி சார் அது கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நீட்டில் அந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி வராங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேர், அந்த மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க உங்களுக்கு புரிதலுக்காக. அதே மாதிரி அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வந்து முந்நூற்றி அறுபது பேர் வராங்க பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ ஃபோர் அந்த கேட்டகரி. ஸோ இவங்க வந்து அந்த நீட்டை பேஸ் பண்ணி அந்த மார்க் எடுத்துகிட்டு இதை ஸ்க்ரீனிங் இது. ஓகே, சரி, இதனுடைய ரிசல்ட் வந்து எப்படி சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருக்கோம், அந்த particular website armed force medical college அந்த இதில் வந்து பார்த்துக்கலாம். சார் இதில் வந்து இப்போது என்ன மாதிரி, ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க சார் இந்த மாதிரி இதில் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி பயாலஜின்னு மூணு இது, அது இல்லாமல் ஒரு மேக்ஸு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு வந்து எந்த மாதிரி சார் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி டெஸ்ட்டோட பேட்டர்ன் எப்படி சார் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனுடைய மோட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சார் இது வந்து நம்ம அங்கே பென் பேஸ்டு டெஸ்ட் இல்லைங்களா? பேப்பர் பேப்பரில் நம்ம வந்து ஒரு ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும், அதில் வந்து நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த நாலில் ஏதாவது ஒன்றை வந்து நம்ம எக்ஸாக்ட் ஆன்சராக இருக்கணும், அதை சேட் பண்ணி கொண்டு வரோம் இல்லைங்களா? இது வந்து அது வந்து ஆஃப்லைன் மோட். ஸோ இது வந்து டெஸ்ட்டு மோடு பற்றி பார்த்தீங்கன்னா சிபிடின்னு சொல்லுவோம், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், ஆன்லைன் மோடில் தான் இருக்கும். ரைட்டுங்களா? ஆன்லைன் மோடில் which means சிபிடின்னு சொல்கிறது இது, அந்த மாதிரி மைண்ட் வச்சு. சரி, இந்த டெஸ்ட்டு பேட்டர்ன் எப்படி சார் இருக்கும்? டெஸ்ட்டு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷு, காம்ப்ரிஹென்ஷன், லாஜிக்கல் ரீசனிங், அப்புறம் சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு, இன்டர்வியூ, அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். சரி, ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து இங்கிலீஷுன்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன சார் இங்கிலீஷ் அப்படின்னா, ஸோ பேசிக்காக அவன் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறான் அப்படிங்கிறதா ரொம்ப they're not expecting more from your side. So பேசிக்காக எப்படி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ இதுதான் இது right. English, comprehension, logical reasoning, அப்புறம் சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் இன்டர்வியூ, அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்புறம் இங்கிலீஷ் சொல்லிட்டோம். காம்ப்ரிஹென்ஷன் அப்படிங்கிறது திடீர்னு வந்து உங்கள்கிட்ட ஒரு இது கொடுத்துட்றாங்க, அது கட்டுரையாக இல்லை ஒரு வடிவமாக எப்படி வந்து தொகுத்து எழுதுறது அப்படிங்கிறது காம்ப்ரிஹென்ஷன் கேட்டகரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் அப்படிங்கிறது. லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு இது கொடுத்துருவாங்க, அது வந்து அது லாஜிக்காக எப்படி வந்து அதை நம்ம அதை வந்து அந்த பர்டிகுலர் இதுக்கு ஆன்சர் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறது. அப்புறம் சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு, இது ஓரியன்ட். அப்புறம் இன்டர்வியூ. இன்டர்வியூங்கிறது which means you know அந்த one to one, face to face, right? அந்த மாதிரி வந்து இன்டர்வியூ உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதெல்லாம் வந்து first category English, second comprehension, second step, மூணாவது வந்து லாஜிக்கல் ரீசனிங் இந்த இது, நாலாவது சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு, அஞ்சாவது இதெல்லாம் கிளியர் பண்ண பின்னால் அப்படின்னா இன்டர்வியூ. சரி, இதெல்லாம் முடித்த பின்னால் தான் அப்போ அந்த இந்த அமங்க ஒரு சிக்ஸு கேட்டகரியில் டெஸ்ட்டு பேட்டர்ன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சிக்ஸு ஃபைவ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஓகேவா? இதெல்லாம் ரைட்டு. சரிப்பா. அப்புறம் இது சொல்லியிருந்தோம், டெஸ்ட்டு மோடு சொல்லியிருந்தோம், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுன்னு, ரைட்டுங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு சிபிடி அப்படிங்கிறது. It's not a offline mode, இது ஆன்லைன் மோட் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் ஏன்னா கம்ப்யூட்டரில் நீங்கள் போய் உட்காந்துருவீங்க, உங்களுக்குன்னு டக்குன்னு ஒரு லாகின் இருக்கும், பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அதை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் இது பண்ணிவிட்டு அது அங்கேருந்து கொஸ்டின் வரும். அதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் ஒன் ஏனா ஏ வந்து நீங்கள் சேட் பண்ணால் போதும், சேட்டில் it's nothing but tick பண்ணால் போதுமானது. டூக்கு பினா அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இது வந்து இருக்கும். சரி, இப்போது சார் இந்த எக்ஸாமினேஷன் டோட்டல் எம்சிக்யூவில் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி சார்னா ஃபார்ட்டி எம்சிக்யூ இருக்கும்.
எம்சிக்யூனா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ரீகால் பண்ணி பாருங்கள். என்ன எம்சிக்யூனா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், ரைட். இதில் வந்து ஃபார்ட்டி எம்சிக்யூவில் ஃபார்ட்டி ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மார்க்கு? எயிட்டி மார்க்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்போனா எத்தனை? ஸோ ஈச் கொஸ்டின் இதில் அலாட் டூ மார்க்ஸ் இல்லையா? Forty into two eighty marks. இங்கே பாருங்கள், அந்த ஃபோட்டோவில் யார் இருக்கா? நம்மளது தமிழகத்தைச் சேர்ந்த அப்துல் கலாம் ஐயா, ஜனாதிபதி ஐயா இருக்கிறப்ப பாருங்கள், அவங்கள கூப்பிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி தான். அதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அங்கே நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். ஸோ அதுதான் இதுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி, ரைட். அது மாதிரி ஜனாதிபதியே உங்களை வந்து அப்ரிசியேஷன் பண்ண வருவாங்க. அதான் ஃபார்ட்டி எம்சிக்யூ, அப்புறம் எயிட்டி மார்க்ஸ். சரி, இப்போ இதில் டியூரேஷன் வந்து பார்க்கணும். இப்போ அதில் பார்த்தோம் நம்ம எத்தனை டியூரேஷன் சொல்லியிருந்தோம்? அதில் வந்து நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் மினிட்ஸ் சொல்லியிருந்தோம், த்ரீ ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் இதில் NEET யூஜி. இதே டைம் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது, அதாவது முப்பது நிமிஷம். ஸோ ரெண்டு மார்க்கு கரெக்ட் ஆன்சருக்கு ரெண்டு மார்க்கு. சரி, இதில் நெகட்டிவ் மார்க் இருக்கா சார் அப்படின்னா எஸ், நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதாவது zero point five mark for wrong answer, அதாவது ஆஃப் மார்க் கட் ஆகும். அப்புறம் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ண பார்க்குறேன். எக்ஸாம் இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த நெகட்டிவ் மார்க் இருக்கிற எக்ஸாம்ஸில் மட்டும் மாணவர்கள் முடிந்த அளவு நல்லா தெரியும் அப்படிங்கிற ஆன்சர், அந் அந்த பர்டிகுலர் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் மட்டும் நீங்கள் ஸ்டேட் பண்ணால் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அரைகுறையா சார் எழுபத்தஞ்சி பர்சன்ட் தெரியுது சார் அப்படின்னாலும் நீங்கள் அதை டச் பண்ண வேண்டாம். ஈவன் நைன்ட்டி நைன் பர்சன்ட் தெரியுது சார் அப்படின்னாலும் நீங்கள் டச் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா அந்த செகண்ட் தாட்டு இது தெரியுது சார் ஆனால் அப்படின்னு நீங்கள் வந்துட்டிங்கனாவே அந்த மாதிரி கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நெகட்டிவ் மார்க்கு நீங்கள் தப்பாக போச்சு அப்படின்னா வாங்கின மார்க்கும் அதிலிருந்து போயிடும். அதே மாதிரி தான் இதுக்குமே அதில் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ஒன் போட்டிருந்தோம் இல்லையா, ரைட். இதில் அப்படி இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ், அதாவது ஆஃப் மார்க் கட் ஆகும். டூ மார்க் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சராக இருந்தால், ஆஃப் மார்க் வந்து ராங் ஆன்சராக இருந்தால் ஆஃப் மார்க் கட் ஆகும். ஓகேவா? ஃபைன், பார்த்துங்க. சரி சார், இப்போ வந்து டைம் ஆஃப் அட்மிஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க? அட்மிஷன், டைம் ஆஃப் அட்மிஷன் வந்து பாண்டு நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி இதுக்கு எது சிக்ஸ்டி த்ரீ லேக்ஸ் ஒன்லி, அறுபத்தி மூணு லட்சத்துக்கு உண்டான பாண்ட். எதுக்கு சார் இது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஏன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு நம்ம நடுவில் வரக்கூடாது இல்லையா? வந்தால் லாஸ் யாருக்கு? கவர்மெண்ட்டுக்கும் லாஸு, உங்களுக்குமே லாஸ் தான். அதனால் அதுக்காக தான் இந்த ஒரு பாண்டுங்கிற ஒரு இதை இங்கே இடத்துல வச்சுருக்காங்க டைம் ஆஃப் அட்மிஷனில். சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஒரு பத்து சீட்டு வந்து இதுக்கு அலாட் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ அறுபத்தி மூணு லட்சம் பாண்ட் நம்ம இதுக்கு கொடுக்கணும். சரி, இதில் நம்ம தம்பி ஒரு இடத்துல கேட்டார், நம்ம போயிருந்தப்போ ஒரு மாவட்டத்தில் பேசிட்டு முடித்தோன்னே, சார் இதில் என்ன சார் அதுக்கும் இதுக்கும் என்ன அலவன்சஸ், என்ன மாதிரி வாய்ப்புகள், என்னென்ன மாதிரி அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது கேட்டார். ஸோ அதை இப்போ நம்ம பார்க்கலாம். அலவன்சஸ் எதுக்கு சார் அலவன்சஸ்? ஃபஸ்ட்டு வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ். இது ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து for both boys and girls. So இது வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து டிஃபராக இருக்கும். மற்ற இடத்துல இங்கே நீங்கள் நீட்டில் எல்லாம் முடிச்சுட்டு போய் ஒரு கல்லூரியில் பண்ணுறதுக்கும் இங்கே பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் வந்து பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ் வந்து very hygienic as well as உங்களுக்கு ஃபுட் ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர பக்காவாக இருக்கும். அப்புறம் ration allowances as per armed forces, right? அதுக்கு உங்களுக்கு என்னவோ அதுக்கு உண்டான அலவன்சஸ் கொடுத்துருவாங்க. ரேஷன் அலவன்சஸ் சாப்பாட்டுக்கு இதுங்கிறது ஓகே. அப்புறம் railway concession in A C coaches பார்த்தீங்களா? ரயில்வே கன்செஷன் லைக் நீங்கள் இப்போ வந்து அதில் சேர்ந்துட்டீங்கன்னா நீங்களும் ஆர்ம்டு பர்சன் தான், ரைட்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே கன்செஷன் வந்து ஒரு ஏசி கோச்சில் போனீங்கன்னா உங்களுக்கு அது கன்செஷன் இருக்குது. Likewise book and equipment allowances, அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புக் அண்ட் எக்யூப்மெண்ட் அலவன்சஸ் வந்து நாலாயிரம் கொடுக்குறாங்க இதுக்கு. அதே மாதிரி பெர் இயர் இது. அப்புறம் ஸ்டேஷ்னரி அலவன்சஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா பெர் இயர் ஸ்டேஷ்னரி. நம்ம ஏதோ ஒரு திடீர்னு ஒரு பென்னு வாங்குகிறோம் இல்லை ஒரு நோட்டு வாங்குகிறோம் அப்படின்னா ஓகே, இந்த அலவன்சஸில் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் uniform allowances six thousand per year, ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரரூவா. Likewise hair cutting allowances, hair cut பண்ணுறது கூட காசு தராங்களா? கண்டிப்பாக தராங்க. நூற்றி பத்து நூற்றி நாற்பது ரூபா பர் மந்த்து, ஒரு மாதத்துக்கு நூற்றி நாற்பது ரூபா தராங்க. அதே மாதிரி வாஷிங் அலவன்சஸ், சார் இல்லை சார் என் சட்டை பேண்ட்டை வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஐநூற்றி அறுபது பர் மந்த்து. இன்சூரன்ஸ் அதே மாதிரி பாருங்கள் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம், அதே மாதிரி பதினஞ்சு லட்சம் வரலும் கொடுக்குறாங்க. ஓகேவா? சரி, இப்போ எம்ப்ளாய்மெண்ட் அண்டு சேலரி. சார் இதுக்கு சேலரி வைஸ் எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இப்போ மற்ற அதிலெல்லாம் பார்த்தோம் ஒரு சேலரி சொல்லியிருந்தோம், இதுக்கு வந்து என்ன மாதிரி பொசிஷன் நேம் எப்படி இருக்கும், அதே மாதிரி என்ன மாதிரி சேலரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ரேங்கு ஃப்ரம் டூன்னு கொடுத்துருக்கோம். ஃப்ரம் வந்து கேடட்லேருந்து லெஃப்டினன்ட் அப்படிம்பாங்க இல்லையா, அது வரலும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் மந்த்லி. அதே வந்து லெஃப்டினன்ட் டு கேப்டன் அந்த மாதிரி வர்றப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி நூறுரூபா, right, sixty three thousand hundred. இதே கேப்டன் டு மேஜர், ஸோ இந்த கேட்டகரி கேப்டன் வந்து மேஜர் வரலும் பார்த்தீங்கன்னா எழுபத்தொன்னாயிரத்தி ஐநூறுரூபா, இது மாதிரி வாங்கிக்கலாம். சரி, அடுத்து மேஜர்லேருந்து லெஃப்டினன்ட் கர்னல், அது வந்து one lakh twenty four thousand eight hundred. இதெல்லாம் பெர் மந்த்து தான், நல்லா மைண்டில் வச்சுங்க, மந்த்லி சேலரி இது. ஓகே, அடுத்தது லெஃப்டினன்ட் கர்னல் டு அப்புறம் கர்னல், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா. லைக்வைஸ் நெக்ஸ்ட் கேட்டகரி பிரிகடார் வந்து one lakh forty three thousand eight hundred. அப்புறம் மேஜர் ஜெனரல் ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா one lakh forty eight thousand five hundred. So இது அப்புறம் இருக்கிற ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்ஏஜி சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா two lakh eleven thousand six hundred, இன்னொன்று one lakh eighty seven thousand seven hundred. So இதுதான் அவங்களுடைய மந்த்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு ரேங்கை பொறுத்து மாறும். ஒரு ரேங்கு கேடட்லேருந்து லெஃப்டினன்ட் வரலும் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி அது மாதிரி தான். அதனால தான் அந்த ஃப்ரம் டூன்னு போட்டு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட்டு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு பெரிய உத்வேகம் கொடுக்குது இல்லைங்களா? இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எஸ்பெஷலி லேடிஸாக ஃபுல்லாக அவங்களுடைய தலைமையில் தான் நடந்தது. ஸோ அந்த மாதிரி இது இந்த ட்ரெஸ்ஸே ஒரு பெரிய வேல்யூபிள் அது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எய்ம்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, All India Institute of Medical Science, right. இது வந்து எங்கே இருக்குது? மெயின் இது டெல்லியில் இருக்குது, ரைட். அதை பற்றி போட்டிருக்காங்க பாரு. இதுதான் அதனுடைய கேம்பஸோட ஃபோட்டோ பாருங்கள். இதெல்லாம் இது இருக்குது ஃபோட்டோஸ், அது மாதிரி உங்களுக்கு அதனுடைய இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க கேம்பஸோட இது. அப்புறம் அடுத்தது நம்ம தமிழகத்தில், நம்ம தமிழ்நாட்டுக்கு அருகில் மிக அருகில் உள்ள ஜிப்மர் புதுச்சேரி, நம்ம யூனியன் டெரிட்டரி ஜிப்மர் புதுச்சேரி, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சென்ட்ரல் இதில் வந்துடுது. ஓகேங்களா? இப்போ வந்து இதுக்கும் நம்ம முன்னால் ஒன்று போட்டிருந்தோம், அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த ப்ரீவியஸ் என்னுடைய எபிசோடில் அதில் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு இது சிலது மட்டும் ப்ளூ கலரில் அண்டர்லைன் பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? எய்ம்ஸ் டெல்லி அப்படின்னு. ஸோ அதுதான் இதனுடைய இது போட்டிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஜிப்மர் புதுச்சேரி அதனுடைய உங்களுடைய ஃபோட்டோஸ். அப்புறம் இது இது வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கிறது very familiar medical college, Christian medical college Vellore, reputed. இதில் வந்து இன்னொரு நம்மள பெரிய ப்ளஸ் என்னென்னா, இதில் நிறையா ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வந்து இங்கே வந்து மருத்துவம் பார்த்துட்டு போகிறாங்க அயல்நாட்டிலேருந்து. ஏன்னா ரொம்ப ஸ்பெஷலைசேஷன், நிறையா ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்ஸ் எல்லாமே அங்கே இருக்கிறதுனால கண் கூட நாங்களே பார்த்துருக்கேன் நிறைய பேர். ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணுறப்பையும் அந்த மாதிரி அந்த பக்கம் நீங்கள் கார்லேயே கிராஸ் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு இந்திய ம மக்களை காட்டிலும் ஃபாரினர்ஸ் நிறையா அங்கே வராங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறையா அங்கே நம்ம தமிழகத்தை க தாண்டி நார்த் இந்தியன்ஸ் நிறைய வந்து அங்கே மருத்துவம் பார்த்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய பெருமை. ரைட், இப்போது இதில் வந்து நம்ம இதுவரையிலும் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த எக்ஸாம் பற்றி சொல்லியிருந்தோம். இதில் ரொம்ப முத்தாய்ப்பான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மெடிக்கல் ஓரியன்ட் எல்லாமே நம்ம சொல்லிட்டு வந்திருந்தோம். என்ன சார் மெடிக்கல் ஓரியன்ட் வந்து சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த நீட்டுங்கிறது சொல்லியிருந்தோம். அதை ரெண்டோட அப்படியே சாரம்சம் உள்ளே கொண்டு வந்துடலாம். NEET அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ அவங்க தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு கோர்சஸ் எல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எம்பிபிஎஸ் போகலாம், அப்புறம் பிஹெச்எம்எஸ் போகலாம், பிஏஎம்எஸ் போகலாம், ரைட், பிஎஸ்எம்எஸ் போகலாம், அப்புறம் பிவிஎஸ்சி போகலாம், அப்புறம் what that AH சொல்லியிருந்தோம். இதெல்லாம் அதே மாதிரி இப்போது இதில் வந்து யார் போக முடியும் அப்படின்னா physics, chemistry, biology students. So இதுதான் சொல்லியிருந்தோம். ரைட், அதே மாதிரி இதுவும் ஏ ஏஹெச்எம்எஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுவும் நல்லா மாணவர்களை வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய கல்வி ஆலோசகர் இளையராஜா மற்றும் பயிற்சியாளர். நன்றி.